திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உள்ள திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் கோவிலில் ராகு கேது பெயர்ச்சி விழா சனிக்கிழமை இன்று விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உள்ள திருப்பாம்புரத்தில் பிரசித்தி பெற்ற சேஷபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. தென்காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் இந்த கோவிலில் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது தலமாக விளங்குகிறது. முற்காலத்தில் ஆதிசேஷன் தனது சாபத்தை போக்கிக் கொள்ள இறைவனடி வேண்டினார். அப்போது இறைவன் மகா சிவராத்திரி என்று மூன்றாவது காலத்தில் நடைபெறும் பூஜையில் இத்தல இறைவனை வணங்கி சாப விமோசனம் அடைவாய் என வரம் அளித்த இடம் திருப்பாம்புரம் என வரலாறு கூறுகிறது. இதேபோல ராகுவும் கேதுவும் ஏக சரீரமாக இருந்து இத்தல இறைவனை இதயத்தில் வைத்து பூஜை செய்து சாப விமோசனம் பெற்றதாகவும் தல வரலாறு கூறுகிறது. இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்ற இந்த கோவிலில் சனிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஆறு பிற்பகல் நான்கு இருபது மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடம் பெயன்றார். இதையொட்டி கோவிலில் ராகு கேது பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது. அப்போது மகாதீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாகம், அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.